எல்லாருக்கும் வணக்கங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான மார்கழி மாத பலனை தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய மார்கழி மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக எந்த அடிப்படையில் இந்த பலனை நான் சொல்கிறேன்றது நீங்களும் தெரிஞ்சுக்கிடணுன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறேனுங்க. யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ராசிநாதனாக சந்திரன், ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதியாக சூரியன். மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய நாளில் கருடன் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரம் துலா ராசி தனச லக்னத்தில் தான் மார்கழி மாதம் பிறக்கப்படுது. அப்போது உங்களுடைய ராசியாதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை இந்த மாத தொடக்கத்திலேயே ஏற்படுது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த மாத தொடக்கத்திலேயே சரியாயிடும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரமும் சாதகமாக தர்றது இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தை தான் சாதகமான ஒரு ஒரு பலனை தரும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய அற்புதமான தருணம் உங்கள் ராசியாதிபதி மேலே குரு பகவானுடைய பார்வை. அதுபோக தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா, குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியனும் செவ்வாவும் சேரும் பொழுது சூரிய மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சூரிய மங்கள யோகமாக குரு பகவானுடைய பார்வை, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். நான் வெளிநாட்டில் இருக்கிறேனுங்க, பறக்க பறக்க பாடுபடுறன்ற பேர், பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை, நிம்மதி சந்தோஷம் இல்லைன்ற ஆதங்கம் ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்யுது. அஷ்டமச்சனி இருந்ததுங்க, என் கையில் இருந்ததெல்லாம் இழந்துட்டேனுங்க, பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன். மாதத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேனுங்க, மா இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பத்தாயிரம் ரூபாய் கூட என்கிட்ட இல்லைங்கன்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த மார்கழி மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களையும் வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களையும் சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தர்றது வாய்ப்பு தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. எப்பேற்பட்ட நேரமாக இருந்தாலும் உங்களுக்கான சந்தர்ப்பம் மட்டும் உருவாக்கி கொடுக்கும். மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை கடகராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சாரத்தில் சூரிய பகவான் வராரு. மூலம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய அனுமான் அவதரிச்ச நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். பொருளாதார ரீதியாக பலவிதமான சங்கடங்கள் இருக்குதுங்க. இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளார உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்தும், வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படுத்தும். மாற்று கருத்து இல்லை, சிந்திச்சு செயல்படுங்க. உங்களுடைய வேலைவாய்ப்பு இந்த தருணத்தில் இருமடங்காகும். வேலைவாய்ப்பில் மாற்றங்கள் ஏற்படும். ஆதாரம் இல்லாமல் நான் சொல்லலைங்க. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தை தனகாரகன் பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி சூரியன் தானே, சூரியனை தனகாரகன் பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி தனகாரகனுடைய வீட்டில் இருக்கிறார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது சாரம் வாங்க வாங்குறாரு. அது போக தொழில் ஸ்தானாதிபதியும் கூட. இந்த மாதிரி ஒரு சூழலால் தான் இந்த பதிவு உங்களுக்கு இந்த நேரத்தில் தரணுங்க. ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்களை சரி செஞ்சுக்கிறதுக்கான பாதையை இந்த நேரத்தில் கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஐயா சொல்கிறத நடக்க மாட்டேங்குதே. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருக்கிறாங்க. ஒரு விவசாயி இல்லை, பத்து விவசாயி இருக்காங்க. ஒரு நாலு தூறல் போடுது அப்படின்னா விதைச்சு போடலாமே அப்படின்ட்டு ஒரு நாலு பேர் விதைக்கிறாங்க, ஆறு பேர் விதைக்கல. விதைச்சவங்க தான் பலனை எதுக்க எடுத்துக்கிட முடியும், விதைக்காதவங்க பலனை எதிர்பார்த்துக்கிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி நேரகாலங்கள் சாதகமாக இருக்குன்னா அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செயல்பட்டீங்கன்றது தெ தெரியணும். ஏன்னா அதுதானே முக்கியம். அப்போது இந்த தருணம் நல்லா இருக்குது, அந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திட்டு சொல்லுங்க, ஐயா நடந்தது நடக்கலன்றது உணர்ந்து சொல்லுங்க. ஏன்னா ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்கிறேன், நீங்கள் அனுபவிச்சு சொல்லுங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணு தேதிக்குள்ளார கண்டிப்பாக மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதே மாதிரி பதிமூணு தேதிக்கு மேலே ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி இந்த குரு பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் சுக்கிர பகவானுடைய சாரத்துக்கு வராரு. பூராடம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய கங்கையம்மன் அவதரிச்ச நட்சத்திரம் சுக்கிர பகவானோட சூரியன் சேருவார். சுக்கிர பகவானுடைய சாரத்தில் சூரியன் டிராவல் பண்ணுவார். சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி, சுபஸ்தானாதிபதி. கடகராசியில் பிறந்தவங்க மண்மனை தொழில் செய்துட்டு இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், அல்லது மண்மனை வாங்கணுன்ற எண்ணங்கள் இருக்கிறவங்களா இருக்கட்டும், மார்கழி பதிமூணு தேதிக்கு மேலே இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார நல்லாயிருக்கும். இல்லை ஒரு சிலர் நான் வெளிநாடு போகணுன்ற எண்ணத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இந்த நேரத்தை முயற்சி பண்ணலாம். ஏன்னா பதினாலாம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் சூரிய பகவானோட குரு பகவானுடைய பார்வைக்கு வந்துடுவார். வெளிநாடு போன்ற அமைப்புகளும் வந்து சேரும்.
வெளிநாடு தொடர்புள்ள வேலைகளும் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக மண்மனை ரியல் எஸ்டேட் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இல்லை நான் ஒரு மேஸ்திரி வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அதாவது மண்மனை சார்ந்த தொழில், விவசாயம் செய்கிறேன், செங்கல் சூளை வச்சுட்டு இருக்கிறேன்னு, இந்த மாதிரி மண்மனை சார்ந்த தொழில் செய்கிற கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மார்கழி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார சுக்கிர பகவானுடைய சாரத்தை சூரிய பகவான் வரக்கூடிய தருணம் நல்லா இருக்கும். நூற்றி எண்பத்தி மூணு டிகிரியிலிருந்து சாரி இரநூத்தி எண்பத்தி மூணு டிகிரியிலிருந்து கரெக்டாக இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு டிகிரி வரை இந்த சூரிய பகவான் சுக்கிர பகவானுடைய சாரத்தில் வருவார். அந்த காலகட்டம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர் நிறைய படிச்சிருப்பாங்க, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இருக்காது. அதே மாதிரி இந்த பொருளாதார ரீதியாக நிறைய சங்கடங்கள் பட்டுட்டு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. நினைக்கிறது நடக்க மாட்டேங்குதுங்க, வாழ்க்கையே வந்து ஒரு விரக்தியாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த சூரிய பகவான் சுக்கிரனுடைய சாரத்தில் வரக்கூடிய காலகட்டம் நல்லாயிருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. நிறைய பேர் இந்த கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேனுங்க, என்னை கல்யாணம் பண்ணிட்டு போனால் மாமியாருக்கு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, அதனால் எனக்கு திருமணம் தாமதமாகுதுங்கன்னு சொல்லக்கூடிய என்னுடைய சகோதரிகள் இருக்க தான் செய்கிறீங்க. இந்த சுக்கிர பகவானுடைய சாரத்தில் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பயணிக்கிற நேரத்தில் திருமணத்தில் இருக்கிற தடைகளும் சரியாகும். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம் நாம். இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கல்யாண ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அந்த கல்யாண ஸ்தானாதிபதி கடகராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் குரு பகவானுடைய சாரத்தில் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார். அப்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பா அதான் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பாவகத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த சூழலால் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. பதிமூணு தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதி வரை யோகமான ஒரு காலகட்டம் தானுங்க, அதில் மாற்றங்கள் இல்லை. இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு சூரியன் சூரியன் தன்னுடைய சுய சாரத்தில் வரார். இந்த நேரம் வந்து படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் அல்லது படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள், உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாமே இந்த நேரத்தில் பார்த்துக்கிடலாம். எத்தனையோ பேர் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இருக்காது, சரிங்களா? அப்போது தனஸ்தானாதிபதி படிப்பு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சூரியன் புதனுடன் சேர்றாரு. புதனாதித்ய யோகம் ஏற்படுது. வித்தைகாரகன் புதன், கல்விகாரகன் கல்வி ஸ்தானாதிபதி நமக்கு சூரியன். சூரியனும் புதனும் உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்திலே இருந்தாலும் குரு பகவானுடைய சாரத்தில், குரு பகவானுடைய பார்வையில். அப்போது அந்த தனஸ்தானாதிபதி படிப்பு ஸ்தானாதிபதி தன்னுடைய சொந்த சாரம் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது அந்த நாலு நாளில் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேனுங்க, இல்லை அரசாங்கத்தில் டெம்பரவரியான வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இல்லை அயல் நாட்டில் இருக்கிறேனுங்க, அங்கேயும் டெம்பரவரியாக பண்ணிகிட்டு இருக்கிறேன், வேலை நிமித்தமாக நல்லாயிருக்கும்.
படிப்பில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும். படிப்பு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது உடல் உபாதைகள், நான் வந்து ஒரு ரெண்டு வருஷ காலமாக இந்த அஷ்டமச்சனி வந்ததிலிருந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவிதமான சங்கடங்கள் பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது இந்த நாட்கள் சாதகமாக இருக்கும். இப்போவும் சொல்கிறேனுங்க, ஒரு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் கொடுக்குதுன்னா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு சொல்லணும். நான் கேட்காத ஜோசியம் இல்லை, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, என் பிரச்சனை என் பஞ்சம் தீரல. பட்டம் பார்த்து பயிர் செய்யணும், பட்டம் பார்க்காம பயிர் செய்யக்கூடாது. இது வந்து மூணு மாதம் ஆறு மாதம் விளையக்கூடிய பயிருக்கு மட்டும் அந்த வார்த்தை கிடையாது, நம்ம மனசாலுக்கும் தான். ஒரு செயல் செய்கிறோம்னா அந்த செயல் செய்கிறதுக்கான பிராப்தம் இருக்கான்னு பார்த்து செய்தால் நமக்கு நஷ்டம் இருக்காது. எல்லா நேரமும் சரியான நேரம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக சங்கடம்தான். சரிங்களா? அதுக்காக நல்ல நேரம் இருக்கும்போது தான் நீங்கள் வந்து உழைக்கணும், மற்ற நேரத்தில் உழைக்கக்கூடாதான் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு செயல் செய்யும்போது நான் சொல்கிறேன். ஒரு மைதானத்தில் பத்து பிள்ளைங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்கன்னா பத்து பேருடைய மனசுலேயே நான் தான் முன்னுக்கு வரணும், நான் தான் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் ஓடுவாங்க. பத்து பேரில் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வரும். முயற்சி மட்டும் இருந்தால் போதாது, முயற்சியோட நம்மளுடைய நேரம் அந்த நேரத்தில் சரியாக இருக்கணும், பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் இருக்கணும். அப்படி பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் இருக்கிற தருணத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த செயல் சக்ஸஸ் ஆகும். அதனால தானே நம்ம எல்லாத்துக்கும் நேர காலங்கள் பார்க்குறோம். வீடு வாசல் கட்டுறதா இருந்தாலும் ஒரு நேரம் பார்க்குறோம், கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு நேரத்தை பார்க்குறோம். அப்போது எல்லாத்துக்கும் நம்ம முன்னோர்கள் ஒரு நேரத்தை பார்க்க சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்கள் இருக்கும் பொழுது தான் நம்மளால் சாதிக்க முடியும். சம்பாதிப்பது அப்படின்றது எல்லாரும் எல்லா நேரத்துலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அவங்க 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 சக்திக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்கிறது. சாதிக்கிறது அப்படி கிடையாது சாமி. ஒரு சிலர் ஒரு சில நேரத்தில் தான் சாதிப்பாங்க. இது உங்களுக்கான நேர காலங்கள், தயவு செய்து சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுபோக ஆயுள் கால சாதக புத்தகம் எழுதி கொடுத்துட்ருக்கிறேனுங்க. இது வந்து வியாபார ரீதியாக இந்த வார்த்தை நான் சொல்லலை, சரிங்களா? அது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் செய்யக்கூடாது. நானும் இல்லை, எந்த ஒரு ஜோதிடரும் வியாபார ரீதியாக அந்த புத்தகத்தை பண்ணி கொடுக்கக்கூடாது. இது வந்து கலை. ஒரு மனுஷனுடைய முழுமையான ஆயுள் கால பலனை இந்த சாதக புத்தகத்தில் எழுதி தரணுங்க. சார், இது ஆதாரப்பூர்வமாக பண்ணி தரணுங்க வரீங்களா அப்படின்னா அப்படி தான் இது நான் செய்துட்டு இருக்கிறேனுங்க. நான் கொடுக்கக்கூடிய கோச்சார பலனே ஆதாரப்பூர்வமாக கொடுக்கும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தா நான் எந்த அளவுக்கு சொல்லுவேன், எந்த அளவுக்கு நான் எழுதி கொடுப்பேன்? ஒரு மனுஷனுடைய முழுமையான ஆயுள் கால சாதக புத்தகம் இது, ஒருத்தருடைய ஜாதக புத்தகம் இது, சரிங்களா? நூற்றி பதினாறு பேப்பர் இருக்கும் இதில் இருக்கிறது. இரநூத்தி முப்பது பக்கம் ஒருத்தருடைய ஜாதகம் ஆயுள் கால தசாபுத்தி பலன் கொண்ட சாதக புத்தகம். சரிங்களா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு மாதம் ஆகும் அந்த சாதக புத்தகம் செய்து கொடுக்கறதுக்கு, எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு மாதம் ஆகும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கடகராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.